வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு எட்டு ரெண்டு, ஏபிசி எட்நூற்றி எழுபத்தி மூணு இரநூத்தி நாற்பத்தொம்போது, ஏபி எண்பத்தேழு இருபத்தி நாலு, ஏசி எண்பத்தி மூணு இருபத்தொம்போது, பிசி முப்பத்தேழு தொண்ணூற்றி நாலு, ஏபிஏசி பிசி எண்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு. இதை உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய நல்ல நேரம். அதனையும் நீங்கள் கண்டு உங்களுக்கு உரிய நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். இனி இதற்கடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம்.
தேதி பதினாலு.
கிழமை குலுக்கல் நேரப்படி சூரிய ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை.
விருச்சகம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள். அதில் இருபத்தேழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.